ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதில் பயம் இருந்தால் மட்டும் இதை பாருங்கள். பொதுவாகவே விருச்சக ராசி எதிலும் அவ்வளவு எளிதில் பயம் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா செவ்வாய ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் தைரியமும் வேகமும் கோபமும் பலம் பொருந்தியவர்களாக தான் இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? ஆனால் அந்த பயம்ன்றது ஏன் கொஞ்சம் கூட வருது அப்படின்னா, மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் விருச்சகத்தில் நீச்சமாகும்போது தான் அந்த விருச்சக ராசியில் நீங்கள் பிறப்பீங்க. அப்போ அந்த சந்திரன் வலுவிழந்திருக்கிறதுனால மனோகாரகன்றதுனால ஒரு விதத்தில் நீங்கள் தைரியம் வேகம் பலம் பொருந்தியவர்களாக இருந்தாலும் அந்த பயம்ன்றது மனதளவில் கூட கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்கும், புரியுதுங்களா? அப்போ அந்த பயம்ன்றது இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடு பாதிக்குமா? அந்த பயம் இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சி நிற்குமா? நீங்கள் எதுலேயும் முன்னேற மாட்டீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது, புரியுதுங்களா? ஒரு இடத்துல தோற்றுருன்ற அந்த பயம் வரும்போது அங்கே தோக்கக்கூடாதுன்ற அந்த வேகம் செவ்வாய் கொடுப்பார். அப்போ இவங்களுக்கு அந்த பயம் வரும்போதெல்லாம் ஒரு ஒரு வாழ்க்கையில் தோற்றுறக்கூடாது, அசிங்கப்பட்டுடக்கூடாது, அவங்க முன்னாடி வந்து அவமானப்பட்டுடக்கூடாதுன்ற ஒரு பயம் வருது அப்படின்றதுனால அந்த அவமானத்தை தவிர்க்கிறதுக்காக அந்த செயலை செய்வாங்க. இவங்களுடைய குறைகளை நீக்குவாங்க. ஒரு விஷயம் தெரியல, இது தெரியாததுனால நம்ம அந்த இடத்துல வந்து கூனி குறுகி நிற்க வேண்டியதாக போயிடும், அவமானப்பட வேண்டியதாக போயிடும்ன்ற ஒரு பயம் இருந்தால் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, அதை கற்றுக்கணும்னு நினைப்பாங்க, அதை கற்றுக்குவாங்க. அதன் மூலம் பயன்தான், பலன்தான். அதனால் வாழ்வியலில் முன்னேறுவாங்க. ஏன்னா தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது அவர்களுடைய நாலேஜ் கூடும், அது பத்தாத அவர்களுடைய வளர்ச்சியும் அந்த இடத்துல கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், புரியுதுங்களா? அதனால் ஒரு விருச்சக ராசிக்கு ஏற்படக்கூடிய பயங்கள் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டியது கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் பயப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு, அது ஆபத்தும் கூட, புரியுதுங்களா? சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய பயத்துக்கான காரணத்தை கண்டு அதை சரி செஞ்சிங்கனாவே வந்து உங்களுடைய பயம் நீங்கும். இப்போ ஒரு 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 வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு தெரியல, அது உங்களுக்கு தெரியல. அப்போ அந்த வேலையை தெரிஞ்சுக்கிறது, அதனுடைய நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிறதுன்னு மூலமாக உங்கள் பயத்தை நீங்கள் நீக்க முடியும். இப்போ நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க, அங்கே உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, அங்கே எதுவும் பழக்கம் கிடையாது, புதுசாக ஒரு இடத்துக்கு போக போகிறோமேன்ற ஒரு பயம் இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல கொஞ்ச நாள் ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் அங்கே போயிட்டு சில விஷயங்களை கற்றுக்கும் போது அந்த பயம் நீங்கும். அதனால் அதை நினச்சி நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. எல்லா விஷயமே கற்றுக்கலாம், முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. அப்போ முடியும்னும் போது நீங்கள் ஏன் அதை பயப்படணும்? இப்போ நீங்கள் அங்கே போக போகிறீங்க, அந்த வெளியூரில் போயிட்டு நீங்கள் வசிக்க போகிறீங்க, ஒரு குறுகிய நாளில் அங்கே இருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு சகஜமாகிடும். அப்போ பயம் போயிடும். அப்போ அந்த போக போகிற பயத்துக்கு நீங்கள் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்போ பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்க போகிறீங்க, இழந்தாலும் பரவாயில்லை, நம்ம அதை விட இன்னும் பெட்டராக வந்து பெறுவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்தால் நீங்கள் ஏன் கவலைப்பட போகிறீங்க? உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, மாதம் ஒரு 20,000 உங்களுக்கு சம்பளம்னு வச்சுங்களேன். அந்த வேலை உங்கள் கையை விட்டு போக போகுது. ஆனால் அதை விட டபுள் ஸ்ட்ராங்காக ஒரு 40,000 சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்குது. அப்போ நீங்கள் பயப்படுவீங்களா? ஐயோ நம்ம பார்த்துட்டு இருந்த வேலை போதே, நம்ம பார்த்துட்டு இருந்த வேலை போதேன்னு கவலைப்படுவீங்களா? இல்லை இல்லை. ஏன்னா டபுளாக அங்கே சம்பளம் வரும்போது அந்த கவலை இருக்காது. அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கும் போது வேறொரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு கதவு மூடினால் மற்றொரு கதவு திறக்கும். உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வும் அங்கே தான் இருக்கும். நீங்கள் தேடணும். தேடுனா கிடைக்காதது இங்கே கிடையவே கிடையாது. கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பலத்துக்கு, உங்களுடைய வேகம், தைரியத்துக்கு உங்கள் மனதில் பயம் இருக்கக்கூடாது. பயம்ன்றதுக்கு காரணம் என்ன? ஒரு விதமான கவலை, தெரியாத விஷயம், அல்லது ஏதாவது தவற நடந்துருமா, அசம்பாவிதம் நடந்தாலும் அதை சரி செய்யணும், தப்பு நடந்தாலும் அதை நான் திருத்துவேன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. அதனால் எதையுமே வந்து நெகட்டிவாக எடுத்துக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக எடுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு உத்வேகமாக, புத்துணர்ச்சியாக, தைரியமாக இருங்க. எதை கண்டும் பயப்படாதீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி சில விஷயங்களில் கவலைப்படாதீங்க. அதை நினச்சி பயப்படாதீங்க. அதை நினச்சி மனக்கவலை வேண்டாம். புரியுதுங்களா? அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு மனதில் பயம் இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணத்தை கண்டு அந்த பயத்தை தீர்க்கிறதுக்கான வழியை பாருங்கள். அதை மேலும் மேலும் பில்ட் பண்ணிட்டு போகாதீங்க. பயம் இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போகாதீங்க. புரியுதுங்களா? எப்படியும் உங்களுக்குள்ளே இருக்க பயத்துக்கு ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை நீங்கள் சரியாக அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பயம் உங்கள் மனதை விட்டு நீங்கள் ஒரு வேலை உங்களுக்கு தெரியல, அதை நீங்கள் கற்றுக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரியல, அதனால் வந்து ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம எப்படி டூ வீலர் ஓட்டுவோமோன்ற ஒரு பயத்தோட கையில் எடுக்கிறீங்க. ஆனால் அது ஓட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா பயம் போயிடும்ல. அப்போ அதை செய்யுங்க, ஓட்ட கற்றுக்குங்க, பயம் தானாக போகும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை கண்டு சீக்கிரமாக முடிக்கணும். அதை வளர விட்டிங்கன்னா அது பெருசாகிடும். அது வெவ்வேறு விஷயத்தையோடும் கம்பேர் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு பைக் ஓட்ட தெரியாது, அது தெரியல, ஒரு பயம், கவலை, அதை கொண்டு எல்லா விஷயமே உங்களுக்கு தெரியலன்ற மாதிரி ஒரு நெகட்டிவ், நம்மளால் முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் திங்கிங் உங்களுக்குள்ள வரும். அதை மொதல் அடியோட வேரோட ஒழிங்க. அதை ஒழிச்சிங்கன்னா உங்களால் எல்லாத்தையுமே செய்ய முடியும்னு நம்புங்க. அது செய்யாட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் அதை செய்யவே கூட தேவையில்லை. ஆனால் அது என்னால் செய்ய முடியுன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். புரியுதுங்களா? அப்போ நம்பிக்கையோடும் தைரியமாக இருங்க. எதை பற்றியும் நீங்கள் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம். உங்களுடைய வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் சுறுசுறுப்பாக சரியான வேகத்துடன் செய்யுங்க. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. கவலை நிச்சயமாக தீர்வு கிடையாது. கண்டிப்பாக அந்த தீர்வுன்றது உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படுறதுனால அது சரியாயிடாது. அப்போ அது என்னவோ அதை சரி செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதனால் நீங்கள் பயப்படுறது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. புரியுதுங்களா? அப்போ உங்கள் பயத்துக்கான காரணத்தை கண்டு அதுக்கான தீர்வை அணுகுங்க. உங்கள் பயம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட இருந்து விலகி செல்லும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.